தான். அண்ட் வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து என்னுடைய சகோதரர் விஜய் சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்துல வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே மூணு பேருமே ஒரே சீன்ல நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபர்ஸ்ட் வெங்கட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்கேஸ் நீங்க அரசியல் அந்த பிளாட்ஃபார்ம்குள்ள வரலன்னா உங்களோட சப்போர்ட் யார்? ஏடிஎம்கே டிஎம்கேன்றது கம்பேக்காக இருந்துச்சு. இப்போ விஜய் சார் அந்த மாதிரி வரப்போ உங்களோட சப்போர்ட்?
அதான் நான் நான் கொடுக்குற ஒரே பதில் வந்து மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவங்க. ஆஹ் கோயம்புத்தூர் சேர்ந்த பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் இன்னைக்கு வந்து ஹிஸ்டரி இன் the making நான் சொல்லுவேன். இப்போ இந்த பிபிஎல் போலோ பிரீமியர் லீக் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. It's fantastic thing. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து கிரிக்கெட்டில் ஐபிஎல்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இப்போ இனிமே இன் ஹார்ஸ் ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்ஸில் வந்து they going to say as P P L. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ப்ரீமியர் லீக்ல வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஆரம்பிப்பாங்க. பட் இங்கே ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து அதுவும் சவுத் இந்தியாவில் தமிழ்நாடுல கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ச- சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் ஆஹ், பாலாஜிக்கு அண்ட் ஆல் the Navneet and எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து so ஒரு ஸ்லோ ஸ்டார்ட் நினைக்காதீங்க, ஜஸ்ட் ஸ்டார்டிங். அண்ட் கண்டிப்பாக நான் one years to two years time it's gonna be a very big ஒரு ஒரு இட்ஸ் இப்போ இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் years time to all it's gonna be national லெவலாக இருக்கும். And I wish them all success.
இது போல ஈவெண்ட்ல வந்து சார் ஒரு எலைட்டு ரிச் பீப்புள்ஸ் அக்சஸ் பண்ண முடியும். பட் அந்த டவுன் the லெவல்ல கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இது நீ சொன்ன பாயிண்ட் கரெக்ட். பட் இப்போ இதை வந்து இப்போ ஒரு சாதாரண ம- மனிதர்களுக்கு வந்து அது கொண்டு போற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ண போறாங்க. நிறைய விஷயங்களை வந்து பிளான்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இது வந்து எஸ்பெஷலி வந்து அஹ், குழந்தைகளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இப்போ சைக்கிளிங் இல்லாட்டி மார்ஷல் ஆர்ட்ஸ், டான்ஸ் இருக்கிற மாதிரி it's going be one more activity. So கண்டிப்பாக it's gonna be part of it.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஹார்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு?
Horse movement நான் சின்ன வயசுலேருந்து நான் வந்து been horse rider, big fan and I I love equestrian sports. And என்னோட எல்லா படங்களையும் வந்து அது திருடா திருடா இருக்கட்டும், இல்லாட்டி மன்னவா, கண்ணெதிரே தோன்றினால், இப்போ பொன்னர் சங்கர். ஸோ எங்கெல்லாம் என்னால் முடியுமோ வந்து அந்த அந்த ஹார்ஸ் ரைடிங் பண்ணியிருக்கேன். It's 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 a beautiful, ஒரு குதிரை வந்து எனக்கு ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு it's a beautiful animal and I just it's a lovely feeling when you ride a horse, when you ride a, the love you have, the pass the bonding that happens between the horse and the rider is something beautiful. And uh, I'm very happy that's happening here.
Horse அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கனெக்டடான ஒன்று. பொன்னர் சங்கர்ல ரொம்ப யூஸ் பண்ணிருக்கீங்க. தேவையில்லை எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் அதோட.
இன்சிடென்ட் ஒரு தடவை வந்து இப்போ நம்ம இதில் தான் பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து அந்த டேம் இருக்குது. அந்த டேமில் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சீக்வன்ஸ், ஒரு பெரிய சாங் எடுத்துருந்தோம். அதில் வந்து நான் ரைட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். சடனாக வந்து ஒரு இடத்துல வந்து குதிரை வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஜம்ப் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் இருந்தது. அது ஜம்ப் பண்ணும்போது அந்த குதிரை வந்து ஜஸ்ட் அதோட கழுத்தை வந்து அப்படி இறக்கிடுச்சு. இறக்கும் போது I was like okay, balance lose ஆச்சு. But again I was able to come back and again அந்த டைம்ல வந்து ஹார்ஸ் நியூ, அதாவது குதிரைக்கு தெரியும் வந்து இந்த மாதிரி நான் வந்து அது சென்ஸ் பண்ணிச்சு, ஓகே it's something wrong சொல்லிட்டு. ஸோ இமீடியட்டாக stop you know running. So it's and குதிரைக்கு தெரியும் சொல்லுவாங்க. So it was something nice.
பொதுவாக இது போல ஈவெண்ட்ல நீங்க இந்த மாதிரி ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி, ஐ மீன் இந்த மாதிரி நிகழ்ச்சியோட பார்க்க முடியாது. சம் வேல்யூ பாயிண்ட் தான் நீங்க வர முடியும். எந்த பாயிண்ட்ல போலோ பிரீமியர் லீக் வந்து ஒரு வேல்யூ பாயிண்டா உங்களுக்கு தோணுச்சு? எந்த அடிப்படையில் இதுல அசோசியேட் ஆனீங்க?
அதாவது இப்போ ஒரு த தமிழனை வந்து சில விஷயம் பண்ணும்போது நம்ம சப்போர்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்து இப்போ வந்த காரணமே வந்து இந்த ஈவெண்ட் யூஸ்வலாக நார்த் இந்தியாவில் பண்ணுற மாதிரி ஏற்கனவே சொல்லி நார்த் இந்தியா நடக்கும்னு. இங்கே வந்து ஒரு தமிழனா இது செய்கிறாங்க, அதுவும் தமிழ் கோயம்புத்தூர் செய்கிறாங்க நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன்.
சார், யங் ஏஜில் ஏதாவது சாம்பியன்ஷிப் பார்த்துருக்கீங்க சார்?
இல்லை, அப்படி சாம்பியன்ஷிப் போகிற லெவலில் பண்ணாங்க. பட் நான் வந்து ஒரு பேஷனட்டாக ஒரு கற்றுக்கிட்டேன். அண்ட் நான் கற்றுக்கும் போது அப்போ வந்து நம்ம கிண்டி கிளப், ரைடிங் கிளப் தான் கற்றுக்கிட்டேன். அங்கே வந்து ஒரு மிலிட்ரி ஆள் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து சில விதங்கள் அப்படி எப்படி, அதாவது ஒரு ஓடுற குதிரை மேலே எப்படி ஏறுது, அதே சமயம் ஓடுற குதிரை எப்படி இறங்குறது, அதுக்கப்புறம் லாட் ஆஃப் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாரு. சேடில் இல்லாமல் எப்படி ஓட்டுறது. ஸோ இது வந்து ஒரு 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 பேஷனாக கற்றுக்கிட்டு இப்போ it's become part of me.
நல்லா அஜித் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தில் நடிச்சிட்டும் இது பண்றாரு. இப்போ நீங்கள் மறுபடியும் ஃபர்தராக ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கு சார் ஹார்ஸ் ரைடிங்ல?
பண்ணுவோமே. இப்போ நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, இப்போ படங்கள் இருக்குது, இப்போ இது மாதிரி ஏதாவது கேரக்டர்ஸ் தோணும் போது கண்டிப்பாக பண்ணுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இந்த படத்தில் இல்லைங்க சார், வெளியே அவர் சாம்பியன்ஷிப்பாக வாங்கியிருக்காரு இல்லையா? பைக்கு விட்டு பைக் ரேஸ் அந்த மாதிரி நீங்கள்
பண்ணுவாங்க கண்டிப்பா, why not? கண்டிப்பா இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குல்ல, இப்போ இது கிரியேட் பண்ணியிருக்காங்களே, why not?
Sir, போலோக்குன்னு ஒரு பிரீமியர் லீக் கொண்டு வரும் பொழுது அது மக்கள்கிட்ட போய் சேர முடியுமா? இதற்கான ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், பட் it's limited. So இதுல எப்படி ஒரு ரிஸ்க் இருக்கு? எப்படி ரிவைவ் பண்ண போறீங்க இந்த ஸ்போர்ட்?
போலோ பிரீமியர் லீக் வந்து லைக் டவுன் லெவல் எல்லாத்துக்குமே கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக இந்த ஒரு லீக்கே நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வெறும் ரைடிங் ஸ்கூலாக மட்டும் இருந்ததுன்னா அஹ் குழந்தைங்க மட்டும் வந்து கற்றுக்கிட்டு ஒரு சர்டன் பாயிண்ட்ல ஸ்டாப் ஆயிரும். பட் இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ஸ் எல்லாம் வரப்ப என்ன ஆகும்னா, அது வந்து கார்பரேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப்ல கொடுத்து ரைடர்ஸை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இன்டெகிரேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லீக்கே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாம
கோயம்புத்தூர்ல நடத்துற அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஃபெசிலிட்டிஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் ஆஃப் நோ இல்லை, பட் நம்ம வந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு.
சார், பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாம மற்ற நாலு ஸ்டேட் சொன்னீங்க இல்லைங்க, அங்கே ஊர்லயே திருச்சி இதெல்லாம் சொல்ல டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருந்தீங்க. வேற அவுட் ஆஃப் தமிழ்நாடு இதை பண்றோம்.
இல்லை, இந்த வருஷம் சீசன் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணுறோம். அது கோயம்புத்தூர்ல மட்டும்தான் பண்ணுறோம். நைன் டேஸ் ஈவெண்ட்டாக பண்ணியிருக்கோம். ஒரு நாள் இனாகிரேஷன், ஸோ டென் டேஸ் ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம். ஸோ சீசன் டூ வந்து இதை நம்ம பேன் இண்டியா லெவல் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கோயம்புத்தூர், ஒன்று பெங்களூர், ஒன்று ஹைதராபாத், ஒன்று மகாராஷ்டிரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். சீசன் த்ரீ will be குளோபலாக நம்ம பண்ணுற பிளான்ல இருக்கோம். ஸோ லைக் துபாயில் நம்ம ரன் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு இதுவும் லைக் ஃபோர் இயர்ஸ்க்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி.
சார், அந்த வெளியீடு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்தகன் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் எல்லாரும் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருக்க படம் எப்போ வருதுன்னு. கடைசியில் வந்து இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ டுவெண்ட்டி ஃபோர், அதாவது வர வெனஸ்டே புதன்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் வச்சுருக்கோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோன்னே மக்கள் ரொம்ப கொஞ்சம் அவங்கள வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஒரு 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 நல்ல விஷயம், அதாவது என்டர் என்டர்டெயின்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அது ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் எல்லாரும் தெரிய வரும். வந்து
சார், அந்தகன் படத்துல வந்து பழைய பிரசாந்த் எதிர்பார்க்கலாம்.
பழசு எதிர்பார்க்கலாம், புதுசு எதிர்பார்க்கலாம், டிஃப்ரெண்டான பிரசாந்த் எதிர்பார்க்கலாம், எல்லா வித பிரசாந்த் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அந்த படத்தோட பெரிய பட்ஜெட் படமும் ஒண்ணு கூட இறங்குற உங்க படம் கூட.
இப்போ இந்த படமே பெரிய பட்ஜெட் தான். அந்த பார்த்தீங்கன்னா வந்து ரைட்ஸே வந்து ஏழு கோடிக்கு வாங்கியிருக்கோம். இது மாதிரி யாரும் வாங்கினது இல்லை. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ- ஏராளமான ஸ்டார்ஸ், அதாவது சிம்ரன், பிரியானந்த், கார்த்திக் சார், அப்புறம் சமுத்திரகனி, யோகி பாபு, ஊர்வசி, அப்புறம் ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் வந்து எல்லாமே ஒரு லார்ஜர் லைஃப் ஸ்கேல் எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து மக்கள் பார்க்கும்போது really enjoy it and appreciate.
Sir, நீங்க சொன்ன மாதிரியே இந்த இதுல சொன்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே நடிப்புல வந்து நல்லா தீனி போடுற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்.
Correct.
அவங்களுக்கு வந்து அந்த காட்சிகள் ஒதுக்கப்படுறது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் படம்?
அதாவது அதனால தான் அவங்கள செலக்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து கரெக்டான ரோல், அது ஆப்டான ரோல்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்காக செலக்ட் பண்ணி அவங்களும் வந்து நாங்கள் கேட்டதும் அது அப்பாவோட டைரக்ஷன் வந்து சரி இந்த படம் நீ பண்ண சொன்னோடனே அவங்களும் எந்த ஒரு கேள்வி கேட்காம கண்டிப்பாக வந்து எனக்காகவும் அப்பாவுக்காகவும் சேர்ந்து இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி ப்ரெஸ் மீட்ல சொல்ல தெ- ஆசைப்படுறேன்.
சார், நட நடனத்துல உங்களை அடிக்க முடியாது.
சரிங்க.
இந்த கோட்டு படத்துல வந்து உங்களுடைய நடனம் ரொம்ப பாராட்டு வந்து.
அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜசுந்தர மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டைரக்டர் தான். அண்ட் வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து என்னுடைய சகோதரர் விஜய் சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்துல வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே மூணு பேருமே ஒரே சீன்ல நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபர்ஸ்ட் வெங்கட் வந்து என்கிட்ட சொல்லும் என்கிட்ட சொன்னார், நீங்க மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படிதான் சார் காட்ட போறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் மூணு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். And it is come out really well, very happy.
Multi star film அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு இருக்கு சார். பட் அதுல கேரக்டர் பிடிக்கையில இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுல எப்படி
இப்போ இப்போ மல்டி ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருவாதிரை டைம்ல பண்ணியிருக்கேன், கண்ணு துணல் பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத அப்பவே நிறைய மல்டி ஸ்டார் பண்ணியிருக்கோம் நம்ம. இது this is the time to do multi star. வந்து எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, ஒரு கதை அமையுதோ, அப்போ வந்து கண்டிப்பாக எல்லா ஆக்டர்ஸும் சேர்ந்து அவங்க வந்து நடிப்பாங்க. ஸோ இந்த படம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அது வந்து சொல்லி thanks to Venkat Prabhu and also the producer A G S. அவங்க வந்து really spend lot of money. இது ஒரு மிக பிரம்மாண்டமான படம் வந்து இப்ப ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ இது இந்த அமைஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பாக அது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இப்போ அந்த அப்புறம் கோட் இப்படி அடுத்தடுத்த ரிலீஸ் இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்ணுறோம். அது வந்ததும் வந்து அது அது வந்து பீப்புள் என்ஜாய். அது உடனே இமீடியட்டாக கோட் வருது, அது வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
கிரவுண்ட் பிரியாணியில தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற மொழிகள் படங்கள்ல ஆயிரம் கோடி பட்ஜெட் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா தான் இருக்குது தமிழ் சினிமா.
தமிழ் சினிமா எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியே வந்து நல்ல விஷயம். அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் நான் கருதுறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பாக இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு, இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு நான் நம்புறேன்.
உங்களுடைய
பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து சார், நம்ம நீங்க நடிச்ச நிறைய பெரிய பெரிய ஃபிலிம்ஸுடைய பார்ட் டூ எடுக்கலாம்னு உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை, ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த கதை வந்து திரும்ப மறுபடியும் வந்து பார்த்து வரும்போது நான் கண்டிப்பாக எல்லா படமும் சொல்லுவேன் நான்.
சார், உங்களுடைய படம் எப்போ வந்தாலும் உங்களுடைய அந்த வரவேற்பு எப்பவுமே இருக்கும். அது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்கள் ரசிகர்களுக்கு வந்து அந்த அன்பும் அந்த ஆதரவும் வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் மேலே உள்ள அன்பும் ஆதரவு வச்சிருக்காங்க. அவங்கள எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லவ் பண்ணுறது ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு டைம் எடுத்து அதை ரசிக்கிறாங்க. அது சொல்லும்போது அண்ணா நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணிருக்க சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ ரசிகர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த ஐபிஎல்ல எந்தெந்த மாதிரி ஆர்ட்ஸ் இது பண்றாங்க சார்?
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தரோ பிரீட், இந்த நம்ம இண்டிஜினஸ் பிரீட்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக தான் நம்ம கொண்டு வரோம். இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரீடாக நம்ம பண்ணல. ஸோ இண்டிஜினஸ் ப்ரீட்ஸும் இருக்கும், தரோ ப்ரீட்ஸும் இருக்கும். இதில்
நிறைய ஸ்டார்ஸ் இருந்தாலும் டாப் ஸ்டார் நீங்க அப்ரிசியேட் பண்ண காரணம்
பிரசாந்த் அண்ணா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து ஆக்டிங் அந்த இதில் மட்டும் இருக்கும். பட் அவர் வந்து டெடிக்கேட்டடாக சின்னதுலேருந்து அவர் ரைடிங் பழகி முறையை கற்றுருக்காரு. ஸோ அவருக்கு அந்த ஹார்சஸோட ஃபீல் வந்து அந்த பாட்டம் ஆஃப் ஹார்ட் இருக்கும். இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து சினிமாக்காக அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல இருக்கும். பட் இவர் வந்து சினிமாக்காகன்னு இல்லை, ஒரு பிடிச்ச விஷயமா அவர் பண்ணியிருக்காரு. அதனால அவர் சீஃப் கெஸ்டாக பண்ணோம். And he's like well wisher so அது ஒரு ரீசன்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் போலோன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போ குதிரை சவாரி பார்த்தீங்கன்னா யார் வேணா குதிரை மேலே ஏறி ஓட்டலாம். அது ஊட்டியில் இருக்குது, நம்ம மேலே ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். மெரினா பீச்சில் இருக்குது, ஒரு ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஆனால் அந்த மாதிரி ஹார்சஸ் வந்து என்ன ட்ரெயின் வந்து அது அது மட்டும்தான்.
பட் போலோக்கு பார்த்தீங்கன்னா ஹார்சஸ் தனியாக ட்ரெயின் பண்ணும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு குதிரை கிட்ட போயிட்டு ஒரு அப்படி கையை நீட்டாலே குதிரை மிரளும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் போலோ பொறுத்தவரைக்கும் அந்த வந்து மேண்டல்னு சொல்லுவோம், அதை வச்சு அடிக்கும் போது அது குதிரை கண்ணுக்கு பக்கத்துலேயே போகும். அதுக்கு பயப்பட அது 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 ட்ரெயின் பண்ணும் போதே அந்த வந்து அந்த மேண்டில் பயப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி குதிரைங்க வந்து மோதும், ரைடர்ஸ் மோதுவாங்க. மோதும் போது திரும்பி வந்து அந்த மற்ற குதிரையை வந்து எட்டி உதைக்கக்கூடாது. அது வந்து நிறைய ட்ரைனிங் இருக்காது. So takes a very special training. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ண குதிரைக்கு தான் வந்து allow inside the polo காம்படிஷனில். அது மட்டும் ரைடரும் சரி, ரைடரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கில் இருக்கணும். ஏன்னா ரெண்டு குதிரை முட்டும் போது கீழே விழுறது ஈஸியாக இருக்கும், சான்சஸ் இருக்குது அது விழாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜென்டில்மேன் ஸ்போர்ட்டாகவும் ஆடணும். ஸோ நிறைய it's very technical sport சொல்லலாம் அது. அண்ட் ரொம்ப கஷ்டம், பார்க்கறது ஈஸியாக இருக்கும், பட் அது அந்த கேம் ஆடும்போது ரொம்ப கஷ்டம். ஸோ இது எல்லாமே வந்து உட்காந்து ட்ரெயின் பண்ணுறது, குதிரையாக இருக்கட்டும் ரைடர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நிறைய கேர் எடுத்து பண்ணுறாங்க. I'm sure வந்து நீங்கள் பா நெக்ஸ்ட் ஃபியூச்சரில் பார்க்கும்போது இது அப்ரிஷியேட்.
சார், இவ்வளவு சுருக்கமா சொல்லும்போது இது போன்ற கதைக்களத்துல ஏதாச்சும் படம் பண்ணா ரெடியா இருக்கீங்களா இல்ல பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போதான் இப்போ வந்து பேஸ் செட்டாக இருக்கு. இப்போ வந்து கதை நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகும், படங்களும் நடக்கும்.
சார், ஆணழகன் வின்னர் மாதிரி மீண்டும் வந்து முழு நேர முழு நேரம் வந்து நகைச்சுவை படம் ஏதாவது பண்றாங்க?
நிறைய இது, அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க. நல்ல கதை வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் பண்ற ரெடி.
சார், உங்க பார்வையில
சார், அப்பாவுடைய இயக்கத்தில் நடிக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு?
யாரு
அப்பாவுடைய இயக்கத்தில் நடிக்கணும் நீங்க எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு?
அப்பா வந்து இப்போ ஃபினாமினல் டேரக்டர்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில. அண்ட் அவர்கிட்ட நடிக்கும் போது அவர் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சொல் சீன் சொல்ற விதமும் சரி, அதே மாதிரி வந்து அதை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ற விதமும் சரி, ரொம்ப அழகா ரொம்ப சாஃப்டா இருக்கும். என்ன வேணுமோ அழகா சொல்லி அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாரு. யாரும் டென்ஷன் பண்ண மாட்டாரு. சடனா வந்து இப்போ யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நான் வெளில போகணும் கொஞ்சம் ஈஸியாக முடியும்னா உடனே அது சில டேரக்டர் வந்து அப்செட் ஆவாங்க. அப்படின்னு அப்செட் ஆக மாட்டாரு, போயிட்டு நாளைக்கு வாங்க. ரொம்ப கேஷுவா எல்லாரையும் ரொம்ப லவ்விங்கா ரொம்ப அணுகிற விதமே சரி, யாரா இருந்தாலும் they immediately fall in love with அப்பா. அண்ட் அவரோட டேரக்ஷனில் வந்து இப்போ ஒரு த்ரீ படம் பண்ணியிருக்கேன். அண்ட் டெய்லி ஏதோ ஒன்று வந்து கற்றுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம டெக்னாலஜி என்னதான் தெரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து என்ன வேற எப்படி எடுக்கலாம். ஆனால் அவர் வந்து எப்பயுமே அதை அப்டேட் பண்ணிக்கிறார். அவரு இந்த இப்போ வந்து இப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன இருக்கும், என்ன பிடிக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து I appreciate as a phenomenal director.
Sir, O T T platform எப்படி sir?
எங்க போனாலும் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து கோட் அப்டேட்டா இருக்கும். ஸோ கோட் படம் பத்தி நடிச்சிருக்காங்க, அதுல அனுபவம்
இவ்வளோ அதை பற்றி தான் பேசியிருக்கேன், ஒரு பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டேன் நான்.
ஒரு சில ஒரு சில படங்கள் நடிச்சது அந்த அனுபவம்.
கண்டிப்பா அந்த டைம் இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்து பீப்புளுக்காக வந்திருக்கேன். அப்புறம் அந்தகன் பற்றி பேசணும், அப்புறம் கோட் பற்றி கண்டிப்பாக பேசணும்.
Sir, O T T platform எப்படி sir?
It's again one more platform to show. அதாவது இப்போ மக்களுக்கு வந்து என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் தாங்க. அவங்க வந்து தேட்டர் போய் பார்க்கும்போது அந்த என்டர் அந்த அந்த பார்க்குற அனுபவமே வேற. ஓடிடி வந்து இப்போ நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்குறது அது ஒரு அகைன் லவ்லி பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவேன் நான்.
சார், அந்த கேள்வி எதுக்காக கேட்கப்பட்டுச்சுன்னா, பெரிய ஸ்டார்ஸோட படம் வந்து பிக் ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு சார். சின்ன சின்ன படங்கள் எல்லாமே ஓடிடியிலே தான் பண்ணி
சரி, அது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கு சம்மந்தம். அதாவது ஒரு பிஸ்னஸ் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அமையும். அது நம்ம எதுவும் செ- செய்ய முடியாது, எதுவும் சொல்ல முடியாது. இப்போ எல்லாமே பிஸ்னஸ் பண்றதுக்காக ஒரு ரீசனுக்காக பண்றாங்க இல்லையா?
சார் என்னென்ன சார், அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல சின்ன படங்கள்லாம் எதுக்கு?
அதுக்கு இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இருக்கு. இப்போ சின்ன படங்களுக்காக நிறைய சின்ன ப- ப- படங்களை போறதுக்கு சின்ன படம் பெரிய படம் கிடையாது. எல்லாமே கதை தான். கதை சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தா அது சின்ன படம் பெரிய படம் ஹிட் ஆகும் அது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இப்போ கண்டிப்பாக வந்துட்டு இருக்கு, அது அவைலபிளாக இருக்கு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் பயணம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இப்போ இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, அப்புறம் பேசுவோம்.
சார், இந்த போலோ பிரீமியர் லீக்ல இன்கேஸ் ஒரு செலிபிரிட்டி மேட்ச் மாதிரி வச்சிருந்தா நீங்க ஒரு டீமை லீட் பண்ணுவீங்களா? இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்களா?
நான் தான் கேப்டனுங்க, நான் தான் கேப்டன் அதுக்கு.
சரி, இதுக்கான போட்டிகளை எப்போ துவங்க போச்சு, என்ன
இதோட காம்படிஷன்
சார், பிபிஎல்ல வந்து டிஎன்பிஎல், ஐபிஎல்ல அந்த மாதிரி பிபிஎல்ல ஏதாவது ஐடியா இருக்குங்களா சார்?
இல்லை, அதான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை, சேலம், கோயம்புத்தூர், அஹ், திருச்சி, சென்னை, நெல்லை.
சென்னை, நெல்லை.
இப்போ வந்து இப்போ டிஎன்பிஎல் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து இப்போ தமிழ்நாடு உள்ளதான் நடக்க போகுது. அது நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா, அதுக்கப்புறம் வேர்ல்டு.
சார், நீங்க கேப்டனா இருக்கும்போது கற்பனையா இப்ப இருக்கக்கூடிய சினிமால யார் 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 சேர்த்து?
எல்லாருமேங்க ஜாலியா இருக்கும் எல்லாருமே.
சார், இந்தியன் டூ படம் பார்த்துருக்கீங்க சார்?
ஆ, பார்த்தேன்.
சங்கர் சார் கூட நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த படம் இந்தியன் டூன்றது எப்படி சார் பார்த்து?
அதாவது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து இப்போ ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த ப்ரொடியூசர் வந்து செலவு பண்றாங்க, நடிகர் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த எஃபர்ட் வந்து நான் பாராட்டுறேன்.
சரி, ஈஸியாக வந்து விமர்சகர்கள் வந்து இப்போ நிறைய படங்கள்ல வந்து இது பண்ணிடுறாங்க.
ஆமா ஆமா.
சோசியல் மீடியா இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த ஒரு படத்தையும் உடனே உடனே வந்து ரிவ்யூ கொடுத்துறாங்க.
ஆமா, அது அவங்க ஒரு கருத்து.
அதை பத்தி எப்படி?
இது இப்போ ஒரு படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு படம் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காம போறதுக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்கு, பிடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அது அவங்க கருத்து. அது அதுக்கு வந்து சுதந்திரமா வந்து சொல்றதுக்கு நிறைய மீடியம்ஸ் இருக்கு. அது வந்து இன்டர்நெட் இருக்கு, யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் நிறைய இருக்கு. ஸோ வந்து அவங்க அவங்க கருத்து சொல்லும் போது அதை நான் வரவேற்கிறேன்.
சார், நீண்ட நாளுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா, நீண்ட நாள்னா இப்போ ஒரு மூணு வாரம் முன்னே வந்தேன்.
கோயம்புத்தூர் மக்களை பத்தி ஒரு வார்த்தை.
அது மாதிரி ஒரு ஆறு மாசம் முன்னாடி வந்திருக்கேன். ஸோ அதனால நீண்ட நாள் இப்போ திரும்பி இப்போ வந்திருக்கேன் நான்.
இல்லை சார், மீடியா நீங்க
மீடியா மீட் பண்ண, ஆமா கண்டிப்பா. அதாவது இப்போ மீடியா எப்பவுமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் இன்னைக்கு சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த பீப்புள் மூலியமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ என்னுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபார் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் மீ. எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, ஒரு பக்கபலமா இருந்திருக்கீங்க, அதுக்கு நான் நன்றி.
சார், கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்கேஸ் நீங்க அரசியல் அந்த பிளாட்ஃபார்ம்குள்ள வரலன்னா உங்களோட சப்போர்ட் யார்? ஏடிஎம்கே டிஎம்கேன்றது கம்பேக்காக இருக்கும் சார். இப்போ விஜய் சார் அந்த மாதிரி வரப்போ உங்களோட சப்போர்ட்?
அதாவது நான் நான் கொடுக்குற ஒரே பதில் வந்து மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு என்னுடைய support.
Thank you.
Thank you, thank you.